அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதலாவது படைவீடாக இருப்பது தான் திருப்பரங்குன்றம். அறுபடை வீடுகளில் முதலாவது படைவீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் கோவிலில் கும்பாபிஷேகத்தில் நடந்த பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அறுபடை கோவில்களில் நீங்கள் எந்த முருகன் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட தலம் அப்படின்னு பார்த்தா திருப்பரங்குன்றம். அறுபடை வீட்டு முருகப்பெருமான் கோவிலில் இந்த கோவில் அளவில் பெரிதாகும். லிங்க வடிவில் இருக்கக்கூடிய இந்த மலையை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார், திருஞான சம்பந்த பெருமாள் ஆகியோர் இவ்வூருக்கு வந்து ஆலய வழிபாடு செய்து பதிகங்கள் பல பாடியிருக்காங்க. சங்ககால புலவரான நக்கீரர் இந்த தலத்துக்கு முருகப்பெருமானை வழிபட்டு தனது குறைகளை நீக்கி கொண்ட திருத்தலமாக இருக்கு. இந்த திருத்தலத்திற்கு இலக்கியங்கள் தன் பரங்குன்று, தென் பரங்குன்று, பரங்குன்று என பல பெயர்களில் வழங்கப்பட்டிருக்கு. திருப்பரங்குன்றம், பரம் என்றால் பரம்பொருளான சிவபெருமான், குன்றம் என்றால் மலை, திரு என்பது சிறப்பை உணர்த்தக்கூடிய அடைமொழியாக திருப்பரங்குன்றம் என பொருள் வந்திருக்கு. திருப்பரங்குன்றம் லிங்க வடிவமாக காட்சியளிக்கக்கூடிய மலையாக இருக்கு. திருப்பரங்குன்றத்தில் தங்கி சிவசக்தியை நோக்கி ஆறுமுக பெருமான் தவம் இருந்திருக்காரு. இந்த குன்றமானது சிவலிங்க வடிவிலேயே காணப்படுவதால சிவபெருமானே குன்றின் உருவுல காட்சியளிப்பதாக எல்லோராலும் வணங்கப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த மலையின் உயரம் சுமார் நூற்றி தொண்ணூறு மீட்டராக இருக்கு. இந்த மலையை நித்தம் வலம் வந்து வழிபட்டால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்னு திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்காரு. குரு பக்தியின்றி ஞானம் பெற முடியாது. கைலாயத்தில் பார்வதி தேவிக்கு சிவபெருமான் பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை உபதேசிக்கும் போது தன் தாயாரின் மடி மீது முருகப்பெருமான் அமர்ந்திருந்தார். தாய்க்கு தந்தையார் பிரணவ மந்திரம் உபதேசம் செய்த போது முருகப்பெருமானும் அதை கேட்டிருக்கார். புனிதமான மந்திர பொருளை குருவின் மூலமாக அறிந்து கொள்ள வேண்டும். மறைமுகமாக அறிந்து கொள்வதில் முறையாகாது, அது பாவம் என்று சாஸ்திரம் கூறுகிறது. எனவே முருகப்பெருமானே பிரணவ மந்திரத்தின் அதன் உட்பொருள பிரம்மதேவனுக்கு உபதேசித்த போதிலும் சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒருவரே ஆனாலும் உலக நியதிக்கு ஒட்டாத சாஸ்திரங்கள் ஒப்பாத ஒரு காரியமாக அமைந்து விட்டபடியாலும் இந்த குன்றத்திற்கு பரிகாரம் தேடி முருகப்பெருமான் திருப்பரங்குன்றத்திற்கு வந்து தவம் செஞ்சிருக்கார். கடைசியில சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் தோன்றி முருகப்பெருமானுக்கு அங்கு காட்சி தந்து அருள் புரிஞ்சிருக்காரு. அவர்கள் இங்கு பரங்கிநாதன் ஆவுடை நாயகி என்றும் பெயர் பெற்றிருக்காங்க. அவர்களுடைய ஆலயம் இன்று திருப்பரங்குன்றத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் என பெயரில் வழங்கி வருகிறது. திருப்பரங்குன்றம் செல்லும் பக்தர்கள் முதல்ல சிவன் பார்வதியை தரிசனம் செஞ்ச பிறகு முருகன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்பது ஐதீகம். முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் தை மாதத்துல பூச நட்சத்திரத்தன்று காட்சி தந்திருக்காரு. எனவே தைப்பூசத்தன்று சிவபெருமானையும் முருக கடவுளையும் வழிபடுபவர்கள் இஷ்ட சித்திகளை பெறுவாங்க என்று சொல்லப்படுது. எனவே திருப்பரங்குன்றத்துல தைப்பூச விழா பத்து நாள் சிறப்பாக கொண்டாடப்படுது. முருகப்பெருமான் அவதாரம் செய்ததன் நோக்கமே சூரபத்மனையும் அவனது சேனைகளையும் அழித்து தேவர்களை காப்பாற்றுவது. அவ்வண்ணமே முருகப்பெருமான் அவதாரம் செய்து சூரபத்மனை அழித்து அவனை மயிலும் சேவலுமாக்கி மயில வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் ஏற்றுக்கொண்டிருக்காரு. தேவர்கள் துயர்கலைய பெற்றதால இதனால முருகப்பெருமானுக்கு தன்னுடைய நன்றிகளை செலுத்தும் வகையில இந்திரன் தன் மகளானிய தெய்வானையை திருமணம் செய்து கொடுக்க விரும்பியிருக்காரு. முருகன் தெய்வானை திருமணம் திருப்பரங்குன்றத்துல நடந்திருக்கு. திருமண விழா பிரம்ம விசாக காரியங்கள் நிகழ்ந்த சூரிய சந்திரர்கள் நிற்க இந்த திருக்கல்யாணம் நடைபெற்றதாகும் சிறப்புக்குரிய ஒன்றாகவும் சொல்லப்படுது. தமிழ்நாட்டில் சிறப்புற்று விளங்குவது மதுரை மாநகர். இந்த மாமதுரை நகரில் தென்மேற்குல தேசிய நெடுஞ்சாலை வழியே ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு திருப்பரங்குன்றம். பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருப்பரங்குன்றம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முருகன் வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக அமைஞ்சிருக்கு. முருகனுக்குரிய மந்திரங்களை நாம் தொடர்ந்து உச்சரித்து வந்தாலே வேண்டிய வரங்கள் மட்டுமல்ல, முருகப்பெருமானே நேரில் காணக்கூடிய பேறு நமக்கு கிடைக்கும். அத்தோடு முக்தியும் கிடைக்கும் என ஆன்மீக ஆன்றோர்கள் வாக்காக அமைஞ்சிருக்கு. இப்படி சிறப்புக்குரிய ஒரு கோவிலாகவும் முருகனின் வழிபாடு மிகவும் சிறப்புக்குரிய ஒன்றாகவும் அமைஞ்சிருக்கு. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் பலருக்குமே இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில வேலை, திருமண பேறு, கடன் பிரச்சனை, பண கஷ்டம் என அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர வேண்டும் அப்படின்னா முருகன் வழிபாடை நம்ம மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் முருகன் கோவிலில் நடக்கக்கூடிய கும்பாபிஷேகங்களில் கலந்து கொள்வதும் மிக சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இவரை யார் வேண்டுமானாலும் வழிபடலாம். ஆனால் குறிப்பிட்ட சிலர் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தால் மற்றவர்களை விட இவர்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகும். அப்படி யாரெல்லாம் முருகனை வழிபட்டால் அதிர்ஷ்டம் அதிகம் பெறலாம் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவர்கள், செவ்வாய் ஓரையில் பிறந்தவர்கள் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தாங்கன்னா அதிர்ஷ்டம் பெருகும். அது மட்டும் இல்லாமல் மேசம், விருச்சிகம் லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை வழிபட்டு வருவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கு.
இது மட்டும் இல்லாமல் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டிகளில் பிறந்தவர்களாக இருந்தால், நவமி தசமி திதிகளில் பிறந்தவர்களாக இருந்தால் முருகப்பெருமானை வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. இது தவிர வீடுகளில் மயிலிறகு சிறிய அளவிலான வேல் வைத்து வழிபடலாம். பெரிய வேலாக இருந்தாலும் வாங்கி கோவிலுக்கு நன்கொடையாக கொடுக்கலாம். செம்பால் ஆன வேல் வைத்து வழிபடலாம். முருகனுக்கு உரிய உலோகம் செம்பு. இதனால் செம்பாலான மோதிரம் போன்ற செய்து நாம் கையில் வைத்து அணிந்து கொள்ளலாம். செம்பு பாத்திரத்தில் நீர் வைத்து முருகன் வழிபாட்டை நாம் மேற்கொள்ளலாம். வீட்டில் செம்பருத்தி செடி நட்டு வைத்து வளர்ப்பது, முழு துவரையை அடிக்கடி உணவில் பயன்படுத்துவதும், துவரை பருப்பினை அடிக்கடி உணவில் பயன்படுத்தி வந்தால் யோகங்கள் பெருகி கொண்டே இருக்கும். இது தவிர நாம் கந்தகுரு கவசத்தில் முருகனின் மூல மந்திரம் இருக்குது. தொடர்ந்து உச்சரித்து வந்தோம்னா எத்தனை விதமான துன்பங்களில் இருந்தும் விடுபடலாம். இந்த மந்திரத்தினை எத்தனை முறை உச்சரிக்கிறோமோ அதற்கு ஏற்ற பலன் நமக்கு கிடைக்கும். இப்படி சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகனின் பாதங்களை சரணடைந்து நாம் வழிபட்டு வருவது தீராத வினைகளும் தீரும் என்பதும் சொல்லப்படுது. முருகனை வழிபட்டால் நமக்கு முருகனின் அருளை பரிபூர்ணமாக பெறுவதுடன் நம்முடைய வாழ்க்கையில் பல விதமான நன்மைகளை பெற முடியும். துன்பங்களில் இருந்தும் கர்ம வினைகளில் இருந்தும் விடுபட முடியும். தற்போதைய காலகட்டத்தில் முருகப்பெருமான வழிபடுபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கு. முருகன் கோவில்களிலும் முருகன் மந்திரங்களை தேடி தேடி படிப்பவர்கள் நேரில் சென்று முருகனை வழிபடுபவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. தினமும் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசிக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிய முறையில் வழிபட விரும்புபவர்கள் இன்றைய பரபரப்பான காலத்திலும் கடுமையான வேலைப்பளுவிற்கு இடையில முருகனை வழிபட்டு அவரது அருளை பெறுவது எப்படி? அது மட்டும் இல்லாமல் முறையாக வழிபட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். முருகன் வழிபாட்டை துவங்கும் நாளன்று காலையில் எழுந்து சரவண பொய்கையில் குளிப்பதாக நினைத்து ஓம் சரவணபவம் எனும் மந்திரத்தை சொல்லி தண்ணீரை மேலே ஊற்றி சுத்தமாக குளிக்க வேண்டும். பிறகு பூஜை அறைக்கு வந்து முருகா முருகா என மனதார நினைத்து கை நிறைய திருநீர் எடுத்து நெற்றியில் வைத்து கொள்ள வேண்டும். முருகனின் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைக்க வேண்டும். அப்படி ஏற்றும் பொழுது முருகனுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து ஏற்றுவதும் இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. ஓம் சரவண பவன் நமக எனும் மந்திரத்தையும் சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை வாய் விட்டு சொல்லக்கூடாது, மனதிற்குள்ளே சொல்ல வேண்டும். அதே சமயம் நீங்கள் சொல்லும் மந்திரம் உங்களது காதில் மட்டும் படும் வகையில் சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை பதினொன்று அல்லது இருபத்தி ஒரு அல்லது உங்களால் எத்தனை முறை முடியும் அத்தனை முறை உச்சரித்து பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு முருகனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.